நடிகர் சங்கத்துக்காக கேப்டன் அவர்கள் மிகவும் கடினமாக உழைப்பு உழைச்சாங்க. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், மலேசியா சிங்கப்பூர் ப்ரோக்ராம் பண்ணி அதில் வர்ற வருமானத்தை வச்சு தான் நடிகர் சங்க கடனையே அவர் அடைச்சார். அதற்கு பிறகு வைப்பு நிதியாகவும் 1 கோடி மேலே வச்சுட்டு வந்தார் அப்படின்ட்டு அது எல்லாரும் புகழப்பட்டது. நம்ம கேப்டன் எல்லாருமே சொல்லுவாங்க. என்ன இப்போ நிகழ்வுன்னா, இப்போ நடக்கிற இந்த பேர் வைக்கிற இடத்துல விஜயகாந்த் பரிசீலனை பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்கு. ஏன்னா இங்கே அரசியல் சூழ்ச்சிகள் இங்கே நிறைய இருக்கிறதுனால ஒரு பேர் வைப்பாங்களா மாட்டாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதை வந்து நம்ம ப்ரொடியூசர் வந்து காஜா மைதீன் அவர்கள் வந்து சொல்கிறாங்க, இதை கண்டிப்பாக அவரை வைக்கணும். ஏன் அப்படின்னா இப்போ உள்ள நிர்வாகிகளுக்கும் விஜயகாந்த் அவர்கள் எப்படி உழைச்சாங்கிறது தெரியும். அதனால கண்டிப்பாக ஒரு பேரை நீங்கள் வைக்கணும் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா கலை நிகழ்ச்சியில் இப்போ மலேசியா சிங்கப்பூர் கலை நிகழ்ச்சிகளில் கூடவே இருந்து பார்த்தவர் நம்ம காஜா மைதீன் அவர்கள் வந்து கேப்டனோட உழைப்பு என்னங்கிறது அவர் தெரியும். அதை வந்து சொல்லி தான் தயவு செய்து இந்த பேரை நீங்கள் வைக்கணும்னு ஒரு ரிக்வஸ்டாகவும் அவர் சொல்கிறாரு, ஒரு பரிந்துரை பண்ணுறாரு. இதை அவங்க ஏற்பாங்களா மாட்டாங்களாங்கிறது போக போகத்தான் தெரியும். ஆனால் கண்டிப்பாக வைக்கணுங்கிறதான் அனைவரோட ஆசையாகவும் இருக்குது.